Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் அம்புலி பருவம் பாடல் ஒன்பது.
தள்ளும் பவக்கடல் உழக்கும் என்னை புத்தி தடங்கரை விடுப்பவன் உன்னை தலையளிப்பான் வரவழைப்பவும் வராவிடின் தண்ணளி சுரந்து கருணை வெள்ளம் கொழிக்கும் கடைக்கண் சிவப்ப இவன் வெகுளாது விடினும். அழுதுவிழி சிவப்பக்காணில் இரவிபகை சாய்த்த இளவீரன் பொறுப்பான் அல்லன். கள்ளம் படைத்த கண் கடைசியர் சிறார் திரை காவிரி தண்துறை தொறும். கதிர் நித்திலம் குவி மணல் குன்றம் ஏறி அக் கலைமதி கலச அமுதை. அள்ளும் தடம்பணை சோணாடன் இவனுடன் அம்புலி ஆடவாவே. அழகுபொலி கந்தபுரி தழையவரு கந்தனுடன் அம்புலி ஆடவாவே.
பொருளுரை: முத்துக்குமரன் பிறவி என்ற கடலில் தள்ளப்பட்டு அதனால் வருந்திக் கொண்டிருந்த என்னை மோட்சம் என்ற பெரிய கரையில் கொண்டு சேர்த்தான். அத்தகைய முருகன் உனக்கும் அருள் செய்திட நினைத்து இங்கே வருவாயாக என்று அழைத்தான். ஆனால் நீயோ இன்னும் வரவில்லை. இதற்கு மேலும் நீ வராமல் தாமதம் செய்து கொண்டிருந்தால் குளிர்ச்சியான அன்பினால் ஊறிய அருளை வெள்ளமேன பொழிந்திடக் கூடிய கண்கள் சிவந்திடும் படியாக முருகப்பெருமான் அழுதிடுவான். உன் மீது அவன் எந்தவிதமான கோபத்தினையும் வெளிப்படுத்தாவிட்டாலும் கூட அவன் அழுகின்ற நிலையினை பானுகோபனை கொன்றவனான ஆற்றல் பெற்ற வீரபாகு பார்த்துவிட்டான் என்று சொன்னால் அதனை அவன் பொறுத்து கொள்ள மாட்டான். கள்ளத்தை பெற்றிருக்க கூடிய கண்களை உடையவர்களான கடைசியரது சிறுவர்கள் அலைகளை வீசிக் கொண்டிருக்க கூடிய காவிரியாற்றின் நீர்த்துறைகளில் எல்லாம் ஒளி வீசிடும் முத்துக்கள் நிறைந்து கிடக்கின்ற மணல்மேடுகளின் மீது ஏறி அந்த முழுநிலவு என்பதான கலசத்தில் இருக்க கூடிய அமுதத்தினை அள்ளுவார்கள். அத்தகைய வளங்கள் நிறைந்த சோணாட்டினில் எழுந்தருளியுள்ள இந்த முத்துக்குமரனுடன் அம்புலியே நீ ஆடிட வந்திடுவாயாக. அழகு மிகுந்த கந்தபுரியானது செழித்திடும்படியாக எழுந்தருளியுள்ள கந்தவேளுடன் அம்புலியே நீ ஆடிட வந்திடுவாயாக.